Hi, welcome back to PINS Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு தக்காளி தொக்கு செய்யலாம். சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி சிம்பிளாக இருக்கிற மாதிரி செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் கொஞ்சம் கடுகு சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. நான் ஒரு 5 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதிலே தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளிலேருந்து ஒரு தக்காளி வந்து ஒரு 6 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேயே அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சும்மா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் விட கம்மியாகவே இருந்தால் கூட போதும். இது வந்து ரொம்ப பெரிய மசாலாலாம் ஒன்றுமே இல்லை. வெறும் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விட்டோம்னா போதும். இது சீக்கிரமாக ஆகிடும் கொஞ்ச நேரத்துலேயே. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் வேண்டாம், அந்த சும்மா அந்த மிளகாத்தூள் வாசனை போய் அந்த தொக்காக கொஞ்சம் வரத்துக்காக தான் தண்ணி அந்த அளவுக்கு சேர்த்தோம்னா போதும். போதும். இது ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருப்போம், அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்ததும் பார்க்கலாம்.
தொக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன், அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. அவ்வளோதான். நான் இதோட அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, தக்காளி தொக்கு வச்சு செஞ்சு முடிச்சாச்சு. நான் சப்பாத்திக்கு இன்றைக்கி வச்சுருக்கிறேன். சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.